உம்மை அல்லாமல் எனக்கு யாரு உண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாரு உண்டு? அனைவரும் சேர்ந்து உம்மை அல்லாமல் எனக்கு யாரு உண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாரு உண்டு? என் ஏசையா அல்லேலூயா, என் ஏசையா அல்லேலூயா, என் ஏசையா அல்லேலூயா, என் ஏசையா அல்லேலூயா. அனைவரும் சேர்ந்து உம்மை அல்லாமல், உம்மை அல்லாமல்
அல்லாமல் எனக்கு யாரும் உண்டு?
ஆமேஸ்வரே,
உம்மை அல்லாமல் எனக்கு யாரும் உண்டு?
உம்மையின்றி எனக்கு யார் உண்டு ஆண்டவரே?
உம்மை அல்லாமல் எனக்கு யாரும் உண்டு?
என் கண்ணீரிலும் கவலையிலும் இருப்பவர் நீர்தானே சாமி.
உம்மை அல்லாமல் எனக்கு யாரும் உண்டு?
என் பிரச்சனையில் எனக்கு விடுதலை கொடுக்கக்கூடியவர் நீர்தானே ஆண்டவரே.
என் இயேசையா அல்லேலூயா, என் இயேசையா அல்லேலூயா, என் இயேசையா அல்லேலூயா, என் இயேசையா அல்லேலூயா.
ஆண்டவரிடத்திலே மனதுருகி நாம் ஜெபிப்போமா? இன்பத்திலும் நீரே, துன்பத்திலும் நீரே,
இன்பத்திலும் நீரே, துன்பத்திலும் நீரே,
எந்தன் எல்லாமும் ஐயா நீதானே, எந்தன் எல்லாமும் ஐயா நீதானே.
என் எல்லாம் ஐயா நீர்தானே.
உம்மை அல்லாமல் எனக்கு யாரு உண்டு?
உம்மை அல்லாமல் எனக்கு யாரும் உண்டு?
உம்மை அல்லாமல் எனக்கு யாரு உண்டு?
உம்மை அல்லாமல் எனக்கு யாரும் உண்டு?
உம்மை அல்லாமல் எனக்கு யாரு?
உம்மை அல்லாமல் எனக்கு யாரும்
ஏசையா
ஐயா அல்லேலூயா, என் இயேசையா அல்லேலூயா, என் இயேசையா அல்லேலூயா, என் இயேசையா அல்லேலூயா.
தெய்வமே, அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்லுகிற நேரத்தில் இதோ எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்திருக்கிறேன். எங்களுடைய வாழ்க்கையில உம்மை தவிர வேறு எதுவும் சொந்தம் கிடையாது அம்மா. அனைத்தும் கடந்து போகும், அனைத்தும் விட்டு விலகி போகும். ஆனால் உம்முடைய சொந்தம் மட்டும் எந்நாளும் நிலைத்திருக்கும் ஆண்டவரே. உம்மை பற்றி கொண்டிருக்கிற பொழுது மட்டும்தான் எங்களுடைய வாழ்க்கையிலே சகல சந்தோஷம் கிடைக்கும் ஆண்டவரே. யார் எங்களை கைவிட்டாலும், யார் எங்களை விட்டு விலகி போனாலும், யார் எங்களை வெறுத்து ஒதுக்கினாலும், யார் எங்களுக்கு புறனாக பேசினாலும், இழிவுபடுத்தினாலும், காயப்படுத்தினாலும் அனைத்தையும் பார்க்கக்கூடிய தேவன் நீர் எங்களை ஒருபோதும் கைவிடாதவர். எங்களுக்கு ஒரு மேலான ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடியவர். இந்த நாளில என்னையும் என் குடும்பத்தையும் ஆசீர்வதியும் சாமி, ஆசீர்வதியும்.